அனைவருக்கும் வணக்கம். சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு. மாலை 4 மணி வரை மழைக்கு உள்ள மாவட்டங்களை தான் இந்த செய்திருப்புல பிரீஃபா மட்டும் பார்க்க போறோம். அதாவது இது எந்த அளவு கனமழை தரப்போகிறதாம், குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை கொடுக்க போகுதாம், இந்த செய்திருப்புல பிரீஃபா மட்டும் சுருக்கமாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் கூட வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபை பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் வந்துட்டு உங்களுக்கு வந்து சிறப்பு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று தமிழகத்துல ஒரு சில இடத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடலாம். குறிப்பாக இடியுடன் கூடிய லேசான மழையும் பெய்யக்கூடலாம் அப்படின்னு சொல்ல வந்திருக்காங்க. ஸோ சென்னை வானிலை ஆய்வு மையம் இவ்வாறு குறிப்பிட்ட இந்த அறிக்கையில பிரீஃபா என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த நிலையில தான் தமிழகத்துல 4 மாவட்டங்களுக்கு இன்று மாலை 4 மணி வரை மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சொல்ல வராங்க. ஸோ தெரிவிக்கப்பட்டது என்ன பார்த்தீங்கன்னா, அதன்படி சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இடியுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் வானிலை மற்றும் மழை பற்றி கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.